New life, new beginnings.
சிரிக்கலாம், பறக்கலாம், இறக்கைகள் முளைத்ததே, மிதக்கலாம், குதிக்கலாம், கவலை. என்னது இது? திருவிளையாடல் சரஸ்வதி சபதம் படத்துல வர்ற மாதிரி ஒரே பனிமூட்டமா இருக்கு.
அப்ப நம்ம வந்து கொடைக்கானல்ல இருந்து மோயர் பாயிண்ட் ஒரு ஃபாரஸ்ட் செக் போஸ்ட் வந்து செக் போஸ்ட்ல இருந்து பேரிஜம் ஏறி போயிட்டு இருக்கோம். அங்க ஒரு நாலு அஞ்சு வியூ பாயிண்ட் இருக்கு. அந்த வியூ பாயிண்ட்டை பாக்குறதுக்கு போயிட்டு இருக்கோம். இப்ப இங்க கம்மியா இருக்குல்ல, மேகமூட்டங்கள் இருக்குது. ஒரு சில இடத்துல நிறைய இருக்கும், ஒரு சில இடத்துல கம்மியா இருக்கும்.
அந்த இடத்துல அதிகமா
அந்த அதிகமா இருந்தா நிப்பாட்டும்.
இது வரும் இவ்வளவு பர்மிஷன் மட்டும் மேல இருக்கு.
பர்மிஷன் மட்டும் வண்டி மட்டும் தான் உள்ள. பர்மிஷன் இல்லைன்னா அப்படியே அங்க திருப்பி விட்டுருவாங்க. தேடி ஃபாரஸ்ட் இருக்கும். வண்டி தரவா செக் பண்ணி வெளியே விடும். இல்ல உள்ள வரும்போது அந்த ஃபர்ஸ்ட் நடந்து வேண்டாம் பேசிக்கிட்டு தானே, அது ரொம்ப மோசமான தயலு. இறங்குமா சீட்டுக்கல்ல வாப்பா, அதை பாப்பா, இதை பாப்பா.
வண்டியெல்லாம் செக் பண்ணிட்டு தான் உள்ள அந்த ஃபாரஸ்ட்
ஆமா, எல்லா வண்டி செக் பண்ணி அனுப்புவோம்.
இந்த இதுல லோக்கல் டிரைவர் ஓட்டணும் அப்படியானா?
அப்படிலாம் ஒண்ணு
கண்ணு கண்ணு வேண்டாடா சாமி.
டிரைவிங் தெரிஞ்சா ஓட்டலாம்.
அது இல்லாம ஃபாரஸ்ட் இது வேற வாங்கணும்ல, அப்ரூவ்டு இந்த
பாஸ் வாங்குறதா பெரிய
வேற மாதிரியே இருக்கு
வேற மாதிரி இடம் பாரு. யாருக்கா ஏதாவது தெரியுதா இதுல?
இந்த ரோட்ல வந்து மேகம் இல்லாம இருந்துச்சுன்னா இந்த லெஃப்ட் சைடு வந்து தேனி பெரிய குளம் ஆமா, ஒரு கிலோமீட்டர் உயரத்துல இருக்கும்.
அவ்வளவு ஹைட் இருக்கும்.
நம்ம கடல் மட்டத்துல இருந்து ஆயிரம் மீட்டர் உயரத்துல இருக்கும் நம்ம.
இதெல்லாம் மேகம் தானே?
மேகம் தான், மேகம் தான். இது களையணும்னா முன்னு மழை வேணும், இல்லை காத்தடிக்கணும். ஆமா, இல்லைன்னா அப்படியே தான் நிற்கும்.
அதுக்கு சரி, அதுக்கு
அப்படியே மேகத்துல ஒரு ஒரு மணி நேரம் நின்றுகிட்டு இருக்கோம் பின்னாடி. என்னடா ஒரு மணி நேரம் மரம் ஏற வந்துருச்சா அப்படின்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் போறவனுக்கு வழி தெரியல, அப்படி நிப்பாட்டான். அப்ப ஒரு அப்பயே நிறைய பெருமை வந்துடும். இரநூறு வண்டி முந்நூறு வண்டிக்கு ஒரு இரநூறு வண்டி நிக்குது.
இப்ப கம்மி தான், ஐம்பது தான்.
இப்ப ஐம்பது மொத்தம் டோட்டல் ஐம்பது தான். ஐம்பதுலயும் லோக்கலுக்கு ஐம்பது சரியா போச்சுன்னா வெளியூர் தர மாட்டாங்க. எங்களுக்கு போக மிச்சம் இருந்தா மட்டும் தருவாங்க.
இப்போ மழை
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
ஐயோ காத்து பெஞ்சா போட்டு மேல இந்த ஒரு மேல அந்த மேகமா கரைஞ்சிக்கல,
மேகல கலைஞ்சிரும்.
நம்ம புக் பண்ணா இவரு வாங்கி வச்சுப்பாரு.
நாங்க வாங்கிடுவோம், எங்களுக்கு போகத்தானாங்க.
பிரச்சனை இல்ல.
ஆளுக்கு ஒண்ணு தான் தருவாங்க. ஒரு ஆள் போனா நான் போனா அஞ்சு கூட வாங்கிடுவேன்.
ரோட்டே தெரியல.
அட வழி விடுங்கடா, நான் போற முன்னாடி போயிடுவாங்கடா.
அவனுக்கு வழி தெரியல.
அந்த வழி தெரியல.
போட்டாங்க இண்டிகேட்டர்.
இண்டிகேட்டர் போடுறது குண்டிகேட்டர் போட்டான்னு தெரியும், வழி தெரியணும்ல.
ஏய் மரமே தெரியல, ரொம்ப
இங்க பாருங்க,
மரமே தெரியல.
ஏ உனக்கு கண்ணு தெரியாதா? விடுறா, ஏன்டா தொல்லை பண்ற?
செம்மையா குளிர்து, சொட்டராது போட்டு வந்துருக்கலாம் போல.
அதான் கொடைக்கானல்
அது பாருங்க, ஒண்ணுமே இல்லை, வெள்ளையா இருக்குது.
அந்த will village side வந்து இவ்வளவு மேகலாம் இருக்காது,
இவ்வளவு மேகம்லாம் கிடையாது.
இருக்காது இருக்காது. ஒரு சில இடத்துல தான் இருக்கும்.
அடுத்தது வெடி வளையுமான்னு நெளியுமான்னு தெரியல. ஏதோ குருட்டுத்தனமா போயின்னு இருக்கு.
அவங்களை சேர்த்து கூட்டு போய் அவங்களை சேர்த்து கூட்டு போயிருமா?
ஒண்ணுமே தெரியல.
ஆளை காணுமே.
ஆமா, நான் இல்லைன்னா பாவனா
வரமாட்டாங்க.
என்ன பையன் இவங்களாம் எப்படி போயிட்டு இருக்கான்னு.
போயிட்டாங்க.
ரோடே தெரியல, நான் எப்படி நான் ஓட்டி போறீங்க? சைட்ல வர பாருங்க, எதுவுமே இல்ல.
மரம்லாம் இருக்குடா, தெரியலடா.
வெறித்தனமா இருக்கு.
மேல போக போக ஒன்னும் ஒண்ணு
இன்னும் எவ்வளவு தூரம் தான் போகணும் உள்ள?
இன்னொரு பத்து கிலோமீட்டர் மேலே போகணும்.
புலி கீழே வந்ததும் தெரியாது போலடா நமக்கு.
பத்து கிலோமீட்டர் மேலே போகணும்.
பத்தா இதே மாதிரி தான் இருக்கும்.
இதே மாதிரி இருக்கு. ஒரு சில இடத்துல விலகும். ஆனா வியூ பாயிண்ட் பார்க்க முடியாது நீங்க இன்னைக்கு. அது நல்லா தெரியுது.
உள்ள பனியா இருக்கு.
வியூ பாயிண்ட் பார்த்தா எல்லாம் வெள்ளை வெள்ளையா தான் இருக்கும் போல.
ஆமா சரி, இன்னைக்கு கிளைமேட் என்ஜாய் பண்ணுங்க. நல்ல டயத்துல வாங்க, சம்மர் டயத்துல.
இந்த மரம் மரம் தெரியலடா. அம்மா ஊட்டி வர
பயமா இருக்குண்ணே இதெல்லாம் பார்த்தா.
மழை இல்ல,
இந்த சாமியில இருப்பாங்க தெரியுமா, வெள்ள வெள்ள
அவ்வளவு பனி இங்க.
வீடியோ எடுத்து அப்படியே அமுச்சு விட்டுருப்பா.
வெள்ளையா. பனி இல்லைங்க, மேகம். டைம் பார்த்தா பன்னெண்டு மணி ஆகுது.
மேகம் தான், பனி கிடையாது.
மேகம் மேகத்துக்குள்ள போறோம்.
மார்கழி மாசம் இன்னும் அதிகமா இருக்கும்ல?
பனி மார்கழி அதெல்லாம் பனி இருக்கும்.
பனி பனி வேற,
இது மேகம் இல்லைண்ணா,
இது மேகம்.
மேகம் வேற.
ஒரு நாளைக்கு ஒரு கிலோமீட்டர் இருக்கும், மாறி மாறிட்டே இருக்கும். ஆனா கிளைமேட் என்ஜாய் பண்றாங்க, இதுக்குள்ள வந்துடணும்.
ஒரு சின்ன ரிட்டர்ன் இந்த வழியில தான் வரணுமா?
நீங்க வாங்கி வச்ச பீரு
ஒரே வழி, ஒரே வழி, ஒரே வழி.
எங்க சரக்குல எங்க கிட்ட
இது வந்து கொடைக்கானல் டு கொச்சின் ரோடு.
ஒரு சிறுவா?
இப்ப நம்ம போறது வந்து கொச்சின் ரோடு.
ஆஹா
ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ஒண்ணுல பிரிட்டிஷ்காரன் போட்ட ரோடு. அவன் எதுக்கு போட்டிருக்கான்னா, ஏதாவது பிரச்சனை வந்தா தப்பிச்சு போறதுக்கு போட்டிருக்கான். கொச்சின்ல போய் கப்பல் ஏறி தப்பிச்சு போறதுக்கு போட்டிருக்கான்.
ஆஹா
அது போட்டோ வந்து தாமஸ் மோயர்னு ஒரு கவர்னர் இருக்காரு இங்க, பிரிட்டிஷ் கவர்னர் தமிழ்நாட்டுக்கு.
ஆஹா ஆஹா
அவர் தான் அந்த ஐடியா கொடுத்து இந்த ரோடு போட்டது. அதனால அந்த செக் போஸ்ட் வந்து பார்த்தீங்களா, அதுக்கு அவர் பேர் வச்சிருப்பாங்க, அந்த மோயர் பாயிண்ட்னு சொல்லி.
ஆமா.
தாமஸை விட்டுட்டு மோயர் பாயிண்ட்னு பேர் வச்சிருப்பாங்க. கார்ல இருந்து சைக்கிள் ஓட்டுற மாதிரி
கார் ஓட்டுனா சைக்கிள் ஓட்டுற மாதிரி உங்களுக்கு.
இந்த செகண்ட் நாள் இந்த பேக்கேஜை புக் பண்ணாதவங்க வேஸ்ட் தான் தெரியுமா? செகண்ட் நாள் இந்த பேக்கேஜ் புக் பண்ணாதவங்க கொஞ்சம் வேஸ்ட் தான்.
அங்க கடைங்களா இருக்குமாண்ணா?
கடைகளா இருக்காது, எதுவுமே இருக்காது.
எதுவுமே இருக்காது, நல்லா இருக்குடா.
இந்த இந்த என்ட்ரி
அப்படியே டேய் அஞ்சு பேர் நடந்த மாதிரி அண்ணனுக்கு வீடியோ சொல்லலாம். வாங்க இங்க வா.
ஆள் இல்லாமல் ரோட்டில் இருக்கு. வீடியோ போயிட்டு போயிட்டு வீடியோ இடம் இருக்கு.
போயிடு போயிடு போயிடலாம். அஞ்சு பேர் நடக்கிற மாதிரி வீடியோ எடுத்தா அப்படியே கும்பலா. நீங்க என்ன யோசிக்கிறீங்க இந்த ஸ்பாட்டை பத்தி?
தெரியல, பார்க்கலாம்.
How do I tell you?
என்ன சொல்லுங்க, என்ன வெட்கப்படுறீங்க?
சாதா கண்ணன் நானு சிலிமிஷன் கண்ணனா மாறிட்டேன்.
வீரபாகு, வீரபாகு சொல்லுங்க.
சூப்பரா இருக்குது இடம் நல்லா.
சூப்பர்.
லைக் பண்ணுங்க, சர்க்கஸ் பண்ணுங்க, சர்க்கஸ் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சர்க்கஸ்.
பாருங்க மக்களே, இந்த மாதிரி இடத்துக்குலாம் வாங்க. இதெல்லாம் ஸ்பெஷலா பர்மிஷன் கேட்டு தான் வர முடியும் உங்களால. என்ன பண்ண வேற லெவல்ல இருக்கு.
அப்படியே போறாங்க. அட்டை பூச்சிலாம் இருக்குது, பார்த்து போங்க.
நிறைய அட்டைப்பூச்சி இருக்குது அங்க. நம்ம அந்த அட்டைப்பூச்சியை காட்ட வேண்டியது தானடா.
ஒண்ணு கஷ்டம் அது மேல போய் இருக்குது. அந்த காமி சொல்லும்.
அந்த அட்டைப்பூச்சியை காட்டினா அந்த அட்டைப்பூச்சி நல்லா தெரிஞ்சிருக்கும்.
எங்க அட்டை பூச்சி தானே?
ஆமா, நிறைய இருக்கு.
எப்படி இந்த ஸ்னைப்பர் இது மேல பார்க்கலாமா? ஸ்னைப்பர் டவர்
சாரி,
மேல ஆளு இருக்காங்க. ஜில்லுன்னு இருக்குது, தொடரும்.
வியூ பாயிண்ட்
சரி வாங்க போலாம்.
வாங்க மக்களே,
ஒண்ணுமே தெரியல, எல்லாம் வெள்ளை வெள்ளை இருக்குது.
இங்க இருந்து வியூ பாயிண்ட் பார்க்கலாம்னாங்க, ஆனா ஒண்ணும் தெரியல. நான் கார்த்தி டைசன் எங்க ஆளை காணோம்.
பேசு.
டேய் என்னடா பாறையில ஒண்ணுமே இல்ல. உங்க ஊர் ஆத்துல இருக்க கல் மாதிரி இது. டேய்
நல்லா எட்டி பாருங்க, என்னன்னு காலை தூக்கி விடுங்க.
மேகம் சூப்பரா இருக்கும் போல.
எவ்வளவு ஆழம் இருக்கும்?
செம்மையா இருக்கு பாருன்றான்.
அவர் ஒரு ஒரு கிலோமீட்டர் சொன்னார்ல.
நீ தெரிய மாட்ட.
கண்ணை மூஞ்சி மட்டும் தான் தெரியும் போல அதுல.
ஆமா, கண்ணை மூஞ்சி மட்டும் தான் தெரியும். ரெண்டு பன்னி ஒரு மாடு பார்த்தோம். இதோ நாங்க மாடு பார்த்தோம். மாடு சாணி போட்ட இடத்தையும் காமிக்கிறோம். ஆமா, பின்னாடி போயிட்டு அவர்கிட்ட கொடுத்துட்டு ஓடி வந்துருக்கு. இது நம்ம தனியா வந்தோம்னா உங்களுக்கு இந்த மாதிரி புக்கிங் கிடைக்கலன்னா இந்த மாதிரி ஃபாரஸ்ட் வண்டியில நீங்க எடுத்துன்னு வந்துடலாம்.
இந்த ஜி
தனியா பே பண்ணி தானே வரணும் இதுக்கு.
ஆமா ஆமா, கவர்மெண்ட் புக் பண்ணது.
உள்ள இந்த வண்டியில ஒரு டிரைவர் இருக்காரு. அந்த டிரைவரை பாருங்க. இவர் தான் டிரைவர், இவர் தான் டிரைவரு.
போயிடுவா. நீ தான்டா டிரைவர், உன்னை தான்டா வச்சு ஓட்டணும்.
வாங்க போலாம்.
அவர் ஃப்ரெண்டு போல் தெரியாது. ஒரு இடத்துல பாத்தியா போனை தூக்கி போடுவான். அப்படியே வந்து ஆமா, அவ்வளவு போனை தூக்கி போடுவான்.
அவ்வளோ
அதெல்லாம் ரிவர்ஸ் ஃபால்ஸ்னு அது தண்ணியே தண்ணியே மேலே வரும்.
ஓஹோ. ஆ
தண்ணி கீழே கொட்டுதுல, கீழே வரவே வராது தண்ணி, ஃபுல்லா மேலதான் வரும்.
ஆ ஓ மேலே.
தண்ணி ஓடி வந்து கீழே கீழே போவோம். ஆனால் காத்துல திரும்பி மேலே போயிடும். திரும்பி மேலே திரும்பி திரும்பி வந்து இருக்கும்.
போனை தூக்கி போடுவான், போன் போயிட்டு மேல வந்து விழும் அப்படியே.
ஆ பரவாயில்லையா.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ. நான்.
ஆ
வெறும் இந்த கட்டை வச்சுதான் மலை ஏறணும்.
ஆ
சங்குத்து மலை மேல
இது வந்து தொப்பி தூக்கும் பாரு, அது தொப்பி தூக்கி போட்டோம்னா திரும்பி மேலே வருமா.
வைத்தியா கிடைக்கிறது ஜியோ.
கிடைக்கும்.
ஜியோ சிம் கிடைக்குதா? ஆ, ஏர்டெல் தான்
நேற்று வெளியே இதை ரீசார்ஜ் பண்ணிட்டு ஜியோ சிம் சும்மா தான் கிடையாது. அவங்க ரேட் எத்தனை ரீசார்ஜ் பண்ண வச்சுருந்தேன்.
கடைசி நேரத்துல பிளானை கேன்சல் பண்றோம். இவன் எல்லாம் கூட சேர்த்துட்டு வரவே வராதீங்க.
நல்லா
நல்லதா இருக்குது. கிளவுட்லாம் மேகமூட்டம்லாம் அதிகமாக.
ட்ரிப்பை கேன்சல் பண்றோம். இந்த மாதிரி அவனுங்கெல்லாம் கூட கூட்டினே வராதீங்க. கூட கூட்டிட்டு வந்தா வேஸ்ட். எங்க மாதிரி ஆள் கூட வாங்க.
ஒரு மஞ்சள் பை ஒரு பேக் வேற வர சொல்லுங்க.
வாங்க.
பின்னாடி பார்த்தா பாம்பு போடுறாரு அவரு. பாம்பு ஒன்று செயல் மூன்று.
அப்படியே இங்க கீழே போங்க, ஒரு வீடு.
இது வந்து இந்த வயநாடு மாதிரிலாம் நிலச்சரிவுலாம் வராது.
நிலச்சரிலாம் வராது.
வராது. காரணம் என்னன்னா பூராமே பாறைகள் சார்ந்த மண்ணு தான், அதெல்லாம் இருக்காது.
ஆ, ஃபர்ஸ்ட் வயநாடு போலாம தான் இந்த பிளான் போட்டோம்.
இதான் வந்து இந்த மதிகட்டான்னு சொல்லி ஒரு மூலிகை சோலை.
இங்க
அந்த அந்த போர்டில் போட்டுப்பாங்க என்னென்ன மூலிகை இருக்குன்னு போட்டுப்பாங்க.
அப்படி போயிடாதடா, வாடா நீ. பைத்தியம்.
பாருங்க, எங்க போனாலும் இதான் ஒரு ரெண்டு வந்துடுதுங்க.
ஏய், போன என்ன புடிங்க போகுது.
அதெல்லாம் போடுங்க. யாருன்னா என்ன தருவாங்க சொல்லிட்டு வண்டி பின்னாடியே ஓடுது.
கிளாஸ் கிளாஸ் மூடிடுங்க.
கிளாஸ் கிளாஸ் ஏத்திடுங்க.
ஏய் அட்டை, இந்த ஊருங்க குரங்கெல்லாம் உள்ள போய் அட்டாக் பண்ணு. ஏ பின்னாடி மூடல, நான் பின்னாடி மூடல பாருங்க. லாக் பண்ணு பாருங்க. குரங்கு வேற உஷாரா இருக்குது ரெடியா உள்ள வரத்துக்கு.
எல்லா இடத்துலயுமே கிளாஸை க்ளோஸ் பண்ணி இறங்கு.
போலாம் போலாம் போலாம்.
வேற லெவல்ல.
கிளாஸை க்ளோஸ் பண்ணுங்க முதல்ல.
கிளாஸ் க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு சைடா வாங்க.
குச்சியை வச்சா இறங்கணும்.
அது வேற ஒரு படையா வருது அங்க.
மேல போய் மேல உச்சியில உட்காந்துக்கிட்டு சொன்னாலே ஐயோ பெரும்பாடு ஓட்டு போடாங்க.
ஆ அப்புறம்
அதில் உடச்சது கண்ணாடி உடஞ்சது. கல்லை கொண்டு எரிஞ்சு எத்தனை நாளைக்கு கண்ணாடி உடஞ்சு போச்சு.
ஆ
அது வேற ஒரு படையா வந்து நிக்குது.
ஏ
அண்ணா வந்து கிஸ் அடிச்சுட்டு போகுது வந்து. நானும் குரங்கு உட்கார்ந்த மாதிரி.
குரங்கு ஒரு பக்கத்துல இருக்கு. வழிப்பறி பண்ணுங்க இந்த குரங்குலாம் சேர்ந்து.
பக்கத்துல போடா, பக்கத்துல போடா.
பின்னாடி ஓடிச்சு. ம் வருது. அது கீழே இறங்கி ஓடிச்சு. அது போய் பாருங்க, அது பேரு
மூலிகை அது ஒரு ஒரு இலை இருக்குமா?
இது ஃபுல்லா நிறைய மூலிகை செடிலாம் இருக்குமா?
இது பூராமே மூலிகை செடி ஒதுக்கி இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு முந்நூறு ஹெக்டேர் வச்சிருக்காங்க வெள்ளக்காப்பு பிரிட்டிஷ்காரன் பேர்ல.
வச்சிருக்காங்களா? கவர்மெண்டா?
ஆமா,
பிரிட்டிஷ்காரன் வச்சிருக்காங்க.
நம்ம காரங்களாம் இப்படி வைப்பாங்க மூலிகை செடிலாம்.
அதுல இருந்து மரத்தை எப்படி திருடின் போலாம் தான் பார்ப்பாங்க.
வேற வேற ஒரு
ரெண்டாவது வண்டி அட்டாக் பண்ணுங்க. அது பாருங்க குரங்கு அட்டாக் பண்ணலாமா வேணாமான்னு.
சோலை வனம் ஆகும். இது பல நீர்நிலைகளுக்கு நிலை வழங்கும்.
நீங்க ஒரு நேரம் பச்சு நிறீங்களே, ஏதாச்சும் என்ன பண்ண போறீங்க?
சும்மா படிச்சு பார்க்க வேண்டியதுதான்.
இருக்குன்னு தெரியுங்களா?
இவ்விடத்தில் ஏறத்தாழ இருநூத்தி ஐம்பது தாவர வகைகள் காணப்படுகிறது. இவற்றில் நாற்பத்தி இரண்டு தாவரங்கள் சிறந்த மருத்துவ குணங்கள்.
டவர் கிடைக்கல, மெசேஜ் வருது வாட்ஸ்அப்ல. கால் பண்ணி பாருங்க, பன்னெண்டு பன்னெண்டு வரைக்கும் இது பண்ணிருக்கோம்.
எந்த பயனும் இல்லை.
சிரிக்கிறானி, வெக்கமா இல்ல?
நம்ம கிளவுட்ஸ் இருக்கவே தெரியல, ஒரு மாதிரி ஜில்லுன்னு காத்தோட லைட்டா சார்னு.
சுமார் நூற்றி பதினைந்து ஹெக்டேர் பரப்பளவில் உள்ள குடிக்கிறாங்க.
உள்ள ஏறிச்சு.
டோர் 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 ஏய், இங்க வந்து இதுல ஏறுவான்.
குரங்கு உள்ள.
கண்ணாடி
எந்த டோர்?
அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால்.